31 சென்ட் இடம் சேலம் பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வீடு இருக்குது, ஒரு மாட்டு கொட்டாய், ஒரு ஆட்டு கொட்டாய், கோழி பண்ணை இவ்வளவும் இதில் இருக்குங்க. மொத்தம் 31 சென்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறும் இருக்குது. இந்த இடம் Salem junction steel plant ரோட்டில் 3வது கேட்டுக்கு பக்கத்தில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்னை மரமும் இருக்குது. ஒரு வீடு இருக்குங்க, மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது, ஆட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது, கோழி பண்ணை ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லை, கூட்டு கிணறு ஒன்று இருக்குதுங்க. இதனோட ரேட்டு மொத்தமாக அப்படியே 58 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு சென்ட்டோட இடம் 1,80,000 ரூபா வருதுங்க. இது சேலம் பக்கத்துலேயே இருக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சேலம் பக்கத்தில் இந்த மாதிரி இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருப்பீங்க. இது சேலத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இது சேலமே தான். இந்த இடத்த வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலேயே மொபைல் நம்பர் இருக்குங்க. அதில் கால் பண்ணி கேட்டு இந்த இடத்த வந்து பார்க்கலாங்க. அப்படியே ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம். எல்லாத்துக்குமே கொட்டாய் இருக்கிறனால எதுவுமே தனியாக கட்டணுன்ற அவசியமே இல்லைங்க. எல்லாமே அப்படியே இருக்குது. அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க உடனே இந்த வீடியோவில் இருக்கிற மொபைல் நம்பரை கால் பண்ணி கேட்டு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் உடனே நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.